உங்களுக்காக தான் வந்திருக்கேன் உங்களுக்காக மட்டுமே வந்திருக்கிறேன் பேசுவதற்காக வந்திருக்கிறேன் பாருங்க புத்தகம் இருக்கு இல்லையா நான் யோசிச்சு பார்த்துருக்கேன் என்னுடைய வாழ்க்கை எப்படி தொடங்கியது எவ்வளவு எளிமையான மனிதர்கள் என் தாயும் தகப்பனும் தமிழ் சூழலே கிடையாது ஆனாலும் இவ்வளவு தூரம் புறப்பட்டு வந்ததற்கு என்ன காரணம் அந்த ரகசியம் ஒன்று உண்டு சென்னை பல்கலைக்கழகத்திற்கு கீழே இயங்குகின்ற ஒரு எழுபது ஆண்டுகள் புகழ் பெற்ற ஒரு மகளிர் கல்லூரியில் இப்படிப்பட்ட ஒரு கல்லூரியில் இணை பேராசிரியராக பணிபுரிகிறேன் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன் பேச்சுக்காக முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் ஒரு டிக்கெட்டையும் சொந்த செலவில் வாங்கினது கிடையாது இப்போ வந்துட்டு போகிறதுக்கும் தான் காசு கொடுக்குது எப்படி இது ஏன் வாய்க்கிறது என்னுடைய அம்மாவிடத்தில் யாரோ எங்களுடைய அப்பா வீட்டுக்கு போகும்போது நிறைய போர்வைகள் துண்டு இருக்கில்ல இப்படி இங்கே போத்தலை சாதாரணமாக போகும்போது போடும் போடுவாங்கல்ல போர்வை பொன்னாடை அது நிறைய கொடுத்து அமைச்சிருக்காங்க நிறைய பெண் குழந்தைகளாமே உனக்கு இதை எடுத்துகிட்டு போகணும் எங்கள் அம்மா என்ன பண்ணியிருக்காங்க அதை வாங்கியிருக்காங்க இப்போ கூட சொன்னாங்க என் தாயார் அதை வாங்கி கையில் வச்சுட்டு யாருக்கோ பொறுத்துன்னு அதை கொண்டு வந்து கொடுக்குறீங்களே இப்படி கேட்டிருக்காங்க அப்பாட்ட இந்த பாரு அதில் நடுவில் எந்து அப்படின்னு அப்பா சொல்லியிருக்கார் அந்த ஒன்றை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க அம்மா மற்ற ரன் நாளையும் பயன்படுத்தாமல் அப்படியே வச்சுட்டு இந்த மாதிரி என் பிள்ள சொந்தமாக எப்போ வாங்கும் அடுத்து ஒரு கேள்விதான் பிரபஞ்சம் குறித்து கொண்டது மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்று அவங்க குழந்தையே பிரபஞ்சம் தூக்கிருச்சு கையில நினைக்கணுமே பெரிய விஷயங்களை நினைக்க வேண்டும் என்றால் எங்கிருந்து தொடங்குவது எது நமக்கு மனத்தடையாக இருக்கிறது நான் எப்பவுமே யோசித்து பார்ப்பது உண்டு பெரிய விஷயங்களை ஏன் யோசிக்க மாட்டேங்கிறோம் சின்ன விஷயங்கள்ல ஏன் சிக்கிறோம்